மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் முப்பத்தி இரண்டாவது நினைவு தினம் புதுக்கடை நீதிமன்ற கட்டடத் தொகுதிக்கு அருகில் அமைந்துள்ள ரணசிங்க பிரேமதாச உருவச்சிலைக்கு முன்பாக இன்று காலை நடைபெற்றது.
ரணசிங்க பிரேமதாச இலங்கையின் இரண்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக செயற்பட்ட காலப்பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு இதேபோன்றதொரு நாளில் படுகொலை செய்யப்பட்டார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, முன்னாள் ஜனாதிபதியின் மனைவி ஹேமா பிரேமதாச உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களின் தலைமையில் நினைவு தின நிகழ்வு நடைபெற்றது.